ஸ்கேட்டிங் விளையாட்டில் பதக்கங்களை குவித்து தமிழகத்திற்கு பெருமை சேர்த்த மாணவர்களை பாராட்டிய உதயநிதி ஸ்டாலின். தமிழக விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் உயரிய ஊக்கத்தொகையாக ஏழரை லட்சம் ரூபாய் பெற்று கோவை திரும்பிய ஸ்கேட்டிங் வீரர்களுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் பல்வேறு விளையாட்டுகளில் சிறந்து விளங்கும் மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. இந்நிலையில் அண்மையில் சென்னையில் நடைபெற்ற விழாவில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்று பல்வேறு விளையாட்டுகளில் சிறந்து செயல்பட்ட தமிழக வீரர் வீராங்கனைகளுக்கு சுமார் பதினாறு கோடி ரூபாய் ஊக்கத்தொகையை வழங்கினார். இதில் கோவையை சேர்ந்த ஸ்கேட்டிங் வீரர்கள் மூன்று பேருக்கு ஏழரை லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கி கௌரவித்தார். இந்நிலையில் கோவை திரும்பிய மாணவர்கள் கௌதம், ஆரவ், தபஸ்பதி ஆகிய மூன்று மாணவர்களுக்கு பயிற்சியாளர்கள் மற்றும் சக வீரர்கள் சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் கௌதம், ஆரவ், தபஸ்பதி ஆகியோர் பேசுகையில் கடந்த ஐந்து வருடங்களாக தொடர்ந்து ஸ்கேட்டிங் விளையாட்டில் பதக்கங்கள் குவித்து வருவதாகவும் தமிழக அரசு வழங்கிய ஊக்கத்தொகை தேசிய சர்வதேச அளவில் இன்னும் சாதிக்க ஊக்கம் அளிப்பதாக தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து இந்தியாவின் முன்னாள் ஸ்கேட்டிங் விளையாட்டு வீரரும் பயிற்சியாளருமான கனிஷ்கா தரணிகுமார் பேசினார். அப்போது பேசிய அவர் தமிழக அரசு விளையாட்டு வீரர்களை ஊக்குவித்து வருவதாகவும் இதற்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு நன்றிகளை தெரிவிப்பதாக கூறினார். தற்போது கோவையை பொறுத்தவரை இன்னும் சறுக்கல் விளையாட்டின் சில பிரிவுகளுக்கு பயிற்சி அளிக்க மைதானங்கள் தேவைப்படுவதாக கூறிய அவர் இதுபோன்ற வசதிகள் இருந்தால் சர்வதேச அளவில் தமிழகத்தில் இருந்து ஸ்கேட்டிங் வீரர்கள் சாதிக்க வாய்ப்புள்ளது என அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
வணக்கம், என்னோட பேர் கனிஷ்கா தர்ணிகுமார். நான் கனிஷ்கா ஸ்கேட்டிங் அண்ட் ஃபிட்னஸ் அகாடமியோட சீஃப் கோச். நான் வந்து டுவெண்ட்டி இயர்ஸாக ஸ்கேட்டிங்கில் வந்து ஃபார்மர் இந்தியன் டீம் ஸ்கேட்டராக இருந்திருக்கேன். நேஷ்னல் சாம்பியனாகவும் இருந்திருக்கேன். இப்போ வந்து கோச் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நடந்த டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து நடந்த நேஷ்னல்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து வெவ்வேறு நேஷ்னல்ஸில் வந்து ரோலர் ஸ்கேட்டிங் சார்பாக வந்து பல்வேறு பதக்கங்கள் பல்வேறு நேஷ்னல் அண்ட் ஸ்டேட் லெவல் சாம்பியன்ஷிப்ஸில் வின் பண்ணியிருக்காங்க. இரு க கடந்த இருபத்தி மூணாம் தேதி சென்னையில் கலைவாணர் அரங்கமில் S D A T Sports Development Authority of Tamil Nadu வந்து இந்த மாதிரி பல்வேறு விளையாட்டு வீரர்களுக்கு கிட்டத்தட்ட அற அறநூறுக்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்களுக்கு sixteen plus crores of cash வந்து நம்மளோட இளைஞர் மேம்பாட்டு நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஊக்குவிக்கும் ஊக்கத்தொகையாக பல்வேறு குழந்தைகளுக்கு அவார்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. இதனால் வந்து குழந்தைங்க நிறைய பேர் வந்து வெவ்வேறு மாவட்டத்தில் இருக்கிற குழந்தைங்க வேறு வேறு ஸ்போர்ட்ஸில் இருக்கிற குழந்தைகளுக்கும் ரொம்ப பெனிஃபிஷியலாக இது அமைஞ்சது. அண்டு ஸ்கேட்டிங்கில் வந்து நம்மளோட அகாடமியிலேருந்து குழந்தைங்க வந்து மே மாதம் வர இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் இந்திய அணிக்கான தேர்வுகள் இருக்குது. ஸோ இந்திய அணியில் தேர்வு பெற்றாங்க, தேர்ச்சி பெற்றாங்க அப்படின்னா அவங்க வந்து வெவ்வேறு இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்ஸ்க்கு வந்து கலந்துக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் இந்த ஊக்கத்தொகை. இதே போன்று இன்னும் வரும் வருடங்களுக்கும் இவங்களுக்கு இந்த மாதிரி நேஷ்னல்ஸில் ஜெயிக்கிற குழந்தைகளுக்கு ஊக்கத்தொகை கொடுத்து வந்தால் ரொம்ப பார்.